இந்த Kamrudin சோஷியல் மீடியால சொல்ற மாதிரி உண்மையிலே பெரிய மக்கு தான் போலங்க. ஒரு ஆயிரம் பாயிண்ட்டுக்கு எடுக்கணும்னு சொல்லிட்டு உனக்குன்னு ஒரு முந்நூறு பாயிண்ட் பிரிச்சு கொடுக்குறாங்க. அந்த முந்நூறு பாயிண்ட்டுக்கு லாக்கருக்குள்ள போய் எடுக்க சொன்னா திரு திரு திருன்னு முழிச்சிட்டு கடைசி வரைக்கும் ஒண்ணுமே எடுக்காம பயப்புல வெளியே வருது. ஆனா இப்போ அது மேட்டர் இல்லை, அந்த பயப்புல மட்டும் அந்த பாயிண்ட்ஸை மட்டும் எடுத்துட்டு வெளியே வந்திருந்தான்னு வச்சுக்கோங்களேன், விஜே பார்வதியை போட்டு டாரா கிழிச்சிருப்பாங்க பிக் பாஸ் வீட்டில் அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா விஜே பார்வதி என்ன ஸ்ட்ராட்டஜியில் போனாங்கன்னு தெரியல. ஒருவேளை இவங்க டீமை வந்து மொத்தமாக குழிக்குள்ள தள்ளணும் அப்படின்ற மாதிரி பிளான்ல போனாங்களா என்னன்னு தெரியல. ஆனால் அவங்க பண்ணது உண்மையிலே ரொம்ப ரொம்ப ஒஸ்டான விஷயம். ஸோ அது என்னன்றது வீடியோவில் பார்க்க போகிறோம். முக்கியமாக அந்த Kamrudin மேட்டர்லேருந்து வருவோம். ஃபர்ஸ்ட் இந்த லாக்கர் டாஸ்க்ல அவங்க ஜெயிச்சதுனால அவங்களுக்கு ஆயிரம் பாயிண்ட் கொடுத்தாங்க பிக் பாஸ் டீமுக்கு. ஸோ இந்த ஆயிரம் பாயிண்ட் வச்சு அவங்க போய் லாக்கருக்குள்ள எடுக்கணும். நேற்று ஸ்ட்ராட்டஜி தான் அதே மாதிரி தான் ஃபாலோ பண்ணாங்க. ஆனால் நைன் செகண்ட்ஸ் தான் இன்னைக்கு கொடுத்தாங்க. ஸோ இந்த நைன் செகண்ட்ஸில் போய் ஆயிரம் பாயிண்ட் எடுக்கிறதுக்கு விக்கல்ஸ் விக்ரம் என்ன சொல்லியிருந்தாருன்னா முந்நூறு முந்நூறு பாயிண்டா மூணு பேர் போங்க அப்படின்னு. அரோரா ஒரு பக்கம் போயிருந்தாங்க, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா விஜே பார்வதி, இன்னொன்று Kamrudin. ஸோ இவங்க மூணு பேர் உள்ள போயிருந்தாங்க, ஆளுக்கு முந்நூறு பாயிண்ட். ஸோ இந்த முந்நூறு பாயிண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா அரோரா முந்நூறு பாயிண்ட்ல வந்துட்டாங்க. மக்ருதீன் பார்த்தீங்கன்னா சாரி Kamrudin பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் எதுவுமே எடுக்காம ஐஸ்கிரீமை பார்த்தேன், அதை பார்த்தேன், இதை பார்த்தேன்னு சொல்லிட்டு அங்கேயே ஃப்ரீஸ் ஆகி நின்ட்டான். சரி எனிவேஸ் அவன் நின்ட்டானா அப்புறம் இது விஜே பார்வதி வந்து எடுத்துட்டு வந்துட்டாங்க. அவங்க எடுத்துட்டு வந்தது பார்த்தீங்கன்னா ஐநூறு பாயிண்ட். இன்கேஸ் Kamrudin மட்டும் எடுத்துட்டு வெளியே வந்திருந்தா அவங்களுக்கு சோலி முடிஞ்சிருக்கும், ஒன்று கூட மிச்சம் இருந்திருக்காது அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். ஏன்னா மொத்தமாக ஆயிரம் பாயிண்ட்டுக்கு மேலே போயிட்டா பிக் பாஸ் என்ன சொல்லிட்டாரு, டோட்டலாக கேன்சல் பண்ணிடுவேன், உங்களுக்கு எதுவுமே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. Kamrudin மக்கு மாதிரி அங்கேயே நின்னதுனால இவங்களுக்கு ஒரு சைடில் பாசிட்டிவாக முடிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் Kamrudin பண்ணது தப்பு தான். அதாவது ஒரு விஷயம் ஒன்று அனுப்புறாங்க, போய் எடுக்காம வந்துட்டேன். ஆனால் இன்கேஸ் அவன் வெளியே வந்திருந்தான்னா பார்வதியால் டோட்டமாக டோட்டலாக காலியாயிருக்கும். ஒருவேளை பார்வதி இந்த ஸ்ட்ராட்டஜி போட்டாங்களா என்னன்னு தெரியல. இந்த மாதிரி மொத்தமாக எடுத்து எனக்காடா சான்ஸ் கொடுக்க மாட்டேன், ஏன்னா அவங்களுக்கு வந்து சம காண்டு இருக்கு, நம்மளுக்கு வந்து வாய்ப்பு கொடுக்கல அந்த டாஸ்க்ல அப்படின்ற ஒரு காண்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த காண்டை வந்து தீர்த்துக்கிறதுக்கு மொத்தமாக இவனுங்களை வந்து காலி பண்ணி விடலாம் அப்படின்ற மாதிரி யோசிச்சாங்களா என்னன்னு தெரியல. ஸோ ஏன்னா அவங்க அந்த மாதிரி தான் பேசிட்டு இருந்தாங்க, இந்த மாதிரி வந்து இவனுங்க எனக்கு வாய்ப்பே தர மாட்டாங்க அப்படின்ற மாதிரி செம்ம காண்டில் தான் இருந்தாங்க. எனக்கு என்னமோ உள்ளுக்குள்ள வேணுன்னே வச்சு பண்ற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா அந்த ஐநூறு பாயிண்ட்டுக்கு எடுக்கணும் அப்படின்றதுலாம் அவ்வளோ மக்கள்லாம் இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் பார்வதி அவ்வளோ மக்கு இல்லைன்னு தான் தோணுது. ஸோ அவங்க பயங்கரமாக ஸ்ட்ராட்டஜி போட்டு காலி பண்ணலாம் தான் எடுத்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் Kamrudin வந்து மக்கு மாதிரி இருந்ததுனால அவர் வெளியே வராதனால இவங்க தப்பிச்சிட்டாங்க. இப்போ என்ன விஷயம்னா கனி இருக்காங்களே, கனி அதுக்கப்புறம் இன்னொரு ரம்யா ஜோ இவங்க இருக்காங்களே, இவங்க என்ன சொல்றாங்கன்னா, ச்சே பார்வதி மாட்டிருக்கணும், Kamrudin மட்டும் வெளியே வந்திருந்தா அவ்வளோதான், பார்வதி துண்டா சிக்கியிருப்பா அப்படின்ற மாதிரி கனி பார்த்தீங்கன்னா வருத்தத்தில் இருக்காங்க. இப்போ தெரியுதா, நான் தான் சொன்னேன்ல கனிக்கும் ஒரு ஃபேஸ் இருக்குங்க அப்படின்ற மாதிரி நான் பல இடத்துல மென்ஷன் பண்ணிக்கிட்டே இருக்கேன். பார்வதி எப்படி ஒரு வன்மத்தில் சுற்றுறாங்களோ கனி மேலே, கனியும் பார்த்தீங்கன்னா ஒரு வன்மத்தில் தான் சுற்றிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த வார்த்தை சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. ஓகே அவங்க ஜெயிச்சிட்டாங்க ஓகே அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கலாம். சே Kamrudin மட்டும் வெளியே வந்திருந்தான்னு வச்சுக்கோங்க, பார்வதி பயங்கரமாக சிக்கியிருப்பா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது அதில் அவங்களுக்கு இருக்க காண்டை காமிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க அதுக்கப்புறம் ரம்யா ஜோ இவங்கெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க, இந்த மாதிரி பார்வதி பயங்கரமாக மாட்டியிருப்பா, அவள் என்ன பொம்பளைனே தெரிலவன், ரொம்ப மோசமான இருப்பா, ரொம்ப ஒரு மாதிரி கேவலமாக பிஹேவ் பண்ணுறா, அவ கூட நான் இருக்கவே கூடாதுன்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி யார் ரம்யா ஜோ ஒரு சைடில் பேசிட்டு இருக்காங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஐயய்ய நான் இதுக்கப்புறம் பார்வதி கிட்ட பேசவே போறதில்ல அப்படின்ற மாதிரி யார் கனி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அந்த பொம்பளை கிட்ட இருந்து நான் கொஞ்சம் தள்ளி தான் இருக்க சொல்லிட்டு போறேன், உனக்கு எனக்கும் ஒத்து வரல, நம்ம கொஞ்சம் தள்ளியா இருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. எனக்கு தெரிஞ்சு அப்படி இருந்தா ரொம்ப நல்லது. ஏன் சொல்லுங்க, நம்ம காது வலிக்காம இருக்கும். ஏன்னா இவங்க அடிச்சுக்க அடிச்சுக்க தான் பார்த்தீங்கன்னா ப்ரோமோல அதையே போட்டு அதையே மெயின் கான்செப்டாக கொண்டு போய் ஒரு மாதிரி அதையே கண்டென்ட்டாக மாற்றி நம்மளுக்கும் பார்க்கறதுக்கும் ஒரு மாதிரி ஒரே பேட்டர்னை திருப்பி திருப்பி பார்க்குற மாதிரி இருக்குது. கனி பார்வதி சண்டை, எஃப்ஜே பார்வதி சண்டை அப்படின்றது ஒரே பேட்டர்னை திருப்பி திருப்பி பார்த்தா சீசன் உண்மையில ரொம்பவே போர் அடிக்குது. ஸோ தயவு செஞ்சு இப்போ கனி சொன்னாங்கல்ல அதை ஃபாலோ பண்ணால் ரொம்பவே பெட்டராக இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. இந்த லாக்கர் டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் இவங்க ஜெயிச்சு அந்த ஆயிரம் பாயிண்ட்டை வந்து எடுத்துட்டு வர்றது எனக்கு தெரிஞ்சு பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக வேஸ்ட் பண்ணணும்னு நினச்சிருக்காங்க தான் தோணுது. ஏன்னா என்னால் வந்து பிலீவ் பண்ண முடியல, அவங்க தெரியாமல் எடுத்துட்டு வந்து இப்போ என்ன தெரியுமா மாத்திட்டாங்க பார்வதி, பாத்தியா நான் வேஸ்ட் பண்ணல, அதாவது இப்போ மட்டும் நான் ஐநூறு பாயிண்ட் எடுக்கலன்னா முந்நூறு மட்டும் எடுத்திருந்தேன்னா அறுநூறு பாயிண்ட்டுக்கு தான் நம்ம எடுத்திருப்போம், இப்போ அப்படி இல்லை எட்நூறு பாயிண்ட்டுக்கு நம்ம எடுத்திருக்கோம், இரநூறு தான் வேஸ்ட்டாக போச்சு அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ என்னால் தான் அந்த ஐநூறு, அதாவது பார்வதி என்ன பண்ணிட்டாங்க, இப்போ எடுத்தது தப்பு, ஆக்சுவலாக பார்வதி எடுத்தது தப்பு ஓகேங்களா. ஆனால் இப்போ என்ன பண்ணாங்க, இந்த ஐநூறு பாயிண்ட் வந்தது என்னால் தான் இந்த ஐநூறு பாயிண்ட் நான் இப்போ எடுத்தேன், ஸோ நான் எடுத்தது எவ்வளோ பெனிஃபிட்டாக போயிடுச்சு பாருங்க, இப்போ வாட்டர் மெலன் நான் எடுத்திருக்கேன், ஸோ அதை நம்ம ஜாலியாக சாப்பிடலாம் அப்படின்ற மாதிரி டோட்டலாக மாற்றி விட்டாங்க. இப்போ யாராலையுமே எதுவுமே பேச முடியல, ஐயோ என்னடா பார்வதி அதிகமாக எடுத்துச்சு அப்படின்ற மாதிரி பேசவே முடியல. இன்கேஸ் நம்ம Kamrudin இருக்கார்ல, அவர் மட்டும் சில மாதிரி நிற்காம வெளியே வந்திருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், பார்வதி டோட்டலாக காலியாக இருப்பாங்க. ஏன்னா இவ்வளோ பேர் உழைச்சிருக்காங்க கஷ்டப்பட்டு, அந்த டாஸ்கில் சொல்கிறேன், இவ்வளோ கஷ்டப்பட்டு ஆடி ஆயிரம் பாயிண்ட்டும் வாங்கி அந்த பாயிண்ட்டை வந்து அப்படியே மொத்தமாக தூக்கி கொடுத்துட்டு வர மாதிரி. ஏன்னா இதுக்கு முன்னாடி எப்படி இருந்ததுன்னா ரூல்ஸு ஆக்சுவலாக நீங்கள் அதிகமாக எடுத்துட்டா அதை வந்து சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா பிரிச்சுக்கலாம், அவங்க சூஸ் பண்ணுவாங்க எது இருக்கணும் எது இருக்கக்கூடாதுன்னு. ஆனால் இப்போ அப்படி இல்லைல்ல, இப்போ வந்து ரூல்ஸே வேற மாதிரி மாற்றிட்டாரு. மொத்தமாக நீங்கள் அதிகமாக எடுத்துட்டா டோட்டல் பாயிண்ட்ஸுமே ஜீரோ பண்ணிடுவேன், உங்களுக்கு எதுவுமே இல்லை அப்படின்ற மாதிரி பாயிண்ட்ஸை மாற்றிட்டாரு. ஸோ எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா பார்வதிக்கு ஏதோ மேபி லக் இருந்திருக்கு அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். அப்படி இல்லைனா அவங்க போட்ட ஸ்ட்ராட்டஜி வந்து கொஞ்சம் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அதாவது மொத்தமாக காலி பண்ணணும்னு நினச்சாங்க, கமருதீனால பார்த்தீங்கன்னா அது டோட்டலாக ஃபெயிலியர் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து பயங்கரமாக அவங்க மேலே வந்த நெகட்டிவ் பாசிட்டிவாக மாற்றிட்டாங்க அவங்க நினைக்கிறாங்க. ஆனால் அரோரா இருக்குல்ல, அந்த அரோரா பீஸ் வந்து நான் தான் சொல்லணும், அரோரா வந்து பயங்கரமாக யோசிக்குது. அந்த பொண்ணுகிட்ட வந்து கொஞ்சம் யோசிக்கிற மூளை இருக்குது. ஆனால் என்னன்னா அது பேசதான் மாட்டுது, பேசினா எங்கள் அடி விழுமோன்னு பயம் இருக்குது. எப்படி வியானா ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் யோசிச்சு யோசிச்சு இந்த கருணாஸ் தானே, கருணாஸ் ஒரு படத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் மனசுக்குள்ளேயே பேசுவார் பார்த்தீங்களா, மனசுக்குள்ளேயே பேசிக்கிட்டே இருப்பார், வாயில பேசலாம்னு நினைப்பாரு, ஆனால் பக்கத்தில் இருக்கும் பேசிடுவான். அது என்ன படம்னு டக்குன்னு ஞாபகம் வரல. எனிவேஸ் அந்த படத்தில் வர மாதிரி தான் இருக்குது. இந்த அரோரா வியானா இவங்களாம் எப்படின்னா ஒன்று பின்னாடி பேசுவாங்க, அது பின்னாடி மீன்ஸ் அவங்க தனியாக இருக்கும் போது டிஸ்கஸ் பண்ணுவாங்க சுபிக்ஷா கூட இந்த மாதிரி. அப்படி இல்லை அவங்களே யோசிச்சு யோசிச்சு தனியாக பேசிப்பாங்க இந்த மாதிரி வந்து ஆமாம் பார்வதி பண்ணது தப்பு தானே, பார்வதி மட்டும் ஐநூறு பாயிண்ட்டுக்கு எடுத்தா நான் முந்நூறு எடுத்தேன் சொன்ன மாதிரி, இன்கேஸ் அவ ஐநூறு இப்போ எடுத்துட்டால இதே Kamrudin வெளியே வந்திருந்தா மொத்தமாக போயிருக்கும்ல, பார்வதி பண்ணது தப்பு, பார்வதி வந்து இந்த மாதிரி பேசக்கூடாது, அதாவது இந்த மாதிரி பண்ணக்கூடாது, நெக்ஸ்ட் டைம் பார்வதியெல்லாம் அனுப்பக்கூடாது லாக்கருக்கு, இந்த மாதிரி வந்து அவங்க இஷ்டத்துக்கு ஏதாவது ஒன்று எடுத்துகிட்டு வந்தால் மொத்தமாக வீணாக போயிடுமே, இப்போ பார்வதி நம்மளால கேள்வி கூட கேட்க முடியல, ஏன்னா அவன் வராதனால இப்போ எடுத்தது வந்து பெனிஃபிட்டாக போயிடுச்சு அப்படின்ற மாதிரி இப்போ ஒரு இது இருக்குது. இதை வந்து தப்பு, பார்வதி நம்ம கேள்வி கேட்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு இனிஷியேட்டிவை அரோரா எடுத்து பேசுது. உண்மையிலேயே அது சூப்பரான விஷயம். ஏன்னா எல்லாரும் மறந்துட்டாங்க, எல்லாருமே என்னன்னா அந்த வாட்டர் மெலன் ஒன்று வந்துருச்சு, எப்பா பார்வதியால் தான்ப்பா வந்துச்சு, பார்வதி தான்ப்பா அந்த ஐநூறு பாயிண்ட்டுக்கு எடுத்தது, இன்னது Kamrudin மட்டும் எப்படி சொல்றது, அவங்க எதுவுமே எடுக்காம இவங்களும் முந்நூறு பாயிண்ட் எடுத்திருந்தா தேவையில்லாம ஒரு இரநூறு பாயிண்ட் வேஸ்ட்டாக போயிருக்கும். ஆனால் பார்வதி அதை யூஸ் பண்ணிருச்சு அப்படின்ற மாதிரி டாபிக் போயிருச்சு. எல்லாருமே அதை மறக்கிறாங்க. ஆனால் இந்த அரோரா பீஸ் மட்டும் அதை கரெக்டாக நோட் பண்ணி அவங்க டீமுக்குள்ள சொல்கிறேன், அதாவது ஆப்போசிட் டீமில் கனி பேசிட்டு இருக்காங்க, அவங்க ஃபுல் அண்ட் ஃபுல் காண்டில் பேசுகிறாங்க. ச்சே பார்வதி சிக்கி இருக்கணுமே, அதாவது Kamrudin மட்டும் வெளியே வந்திருந்தான் பார்வதி சிக்கி அப்படின்றது ஃபுல் அண்ட் ஃபுல் காண்டு, ஓகேங்களா. இது வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி மேலே இருக்க மிஸ்டேக் இவங்க சொல்றது. ஏன்னா நம்ம முந்நூறுன்னு சொல்லி அனுப்புகிறோம் ஒரு வீட்டுக்குள்ள உனக்குன்னு, அதாவது அந்த மூணு பேரை செலக்ட் பண்ணி அனுப்புறாங்க, அதுக்கு ஒரு ஒருத்தருக்கும் ஒரு டார்கெட் கொடுக்குறாங்க. அந்த டார்கெட் கொடுத்தும் முந்நூறுன்னு சொல்லியும் நீ எப்படி ஐநூறு எடுப்ப அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. ஏன்னா பார்த்து தான் எடுத்துட்டு வராங்க, ஐநூறு பாயிண்ட் இருக்குன்னு பார்த்து நீ எடுத்துட்டு வரேன்னா அப்போ நீ ஏதோ பிளான் பண்ற, இல்லைன்னா உன் தப்பு பண்ற, நெக்ஸ்ட் டைம் நீ அதை பண்ணக்கூடாது அப்படின்ற வார்னிங் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அரோரா பேசுறாங்கன்னா இது செம்ம வேலிடான பாயிண்ட். இது என்னன்னா எல்லாரும் முன்னாடி வச்சு பேசணும். ஆனால் என்ன பேசிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதோட பார்வதி பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்னுலேருந்து ரெண்டு ஹவர் இருக்கும். ரெண்டு ஹவர் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இதே ஒரு பேச்சா பேசி பயங்கரமான ஒரு சண்டை வந்து காத்துக்கிட்டு இருக்குன்னு தோணுது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அதுக்கு தான் பயப்படுறாங்க. அதாவது அங்கே பிக் பாஸ் ஹவுஸ் இருக்குல்ல, பிக் பாஸ் ஹவுஸ்ல இருக்க மொத்த பீஸும் பார்த்தீங்கன்னா பயத்தில் இருக்கு பார்வதி மேலே. எப்படின்னா இதுகிட்ட வாயை கொடுத்தா அவ்வளோதான், எப்படி பார்த்தாலும் நம்மளை வந்து பார்த்தீங்கன்னா கடிச்சு கொதறிடும் அப்படின்ற ஒரு பயம் இருக்குது. அந்த ஒரு பிம்பத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சைடில் திவாகர், ஒரு சைடில் பார்வதி, ரெண்டு பேருமே கிரியேட் பண்ணிட்டாங்க. அதாவது பயன்றதை தாண்டி ஐயே இந்த கேரக்டருக்குலாம் ஏன் வச்சுக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி இது ஒரு ஒரு மாதிரி ஒஸ்டான கேரக்டர், சீப்பான கேரக்டர்னு சொல்லுவாங்கல்ல. ஸோ அந்த மாதிரி ஒரு பேரை வந்து பார்வதி எடுத்துட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுது. எனக்கு தெரிஞ்சு அவங்களுக்கு தேவையில்லாத வேலை இந்த மாதிரி எல்லாத்துக்கும். அவங்க வந்து உண்மையாக எனக்கு புரியல, கண்டென்ட்டுக்காக இதெல்லாம் பண்ணுறாங்களா, அதாவது நான் வந்து டெய்லியும் கண்டென்ட் கொடுக்கணும், டெய்லியும் வந்து ப்ரொமோவில் வரணும் அப்படின்ற மாதிரி ஒரு கண்டென்ட்டுக்காக இதெல்லாம் பண்ணுறாங்களா, இல்லை அவங்க சொல்கிற மாதிரி அவங்க கேரக்டர் தான் இதுதான் இதுவா இதுதான் அவங்க கேரக்டரா அப்படின்னு புரியல. ஏன்னா ஒருத்தவங்களால காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் எப்படி சண்டை போட முடியுதுன்னே ஃபஸ்ட்டு தெரியல. அதாவது ஒரு பிரச்சனை, இப்போ ஒரு ரெண்டு நாளாக சைலண்டாக இருக்காங்க, கொஞ்சம் சைலண்டாக இருக்காங்க, மற்றபடி சொல்கிறேன் ஒருத்தவங்களால காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் எப்படி சண்டை போட முடியும்னு தெரியல. ரெண்டாவது வீட்டுக்குள்ளே இருக்க எல்லாருக்கூடையும் சண்டை போடுறாங்க. திவாகர் எப்படி பார்த்தீங்கன்னா அவருக்கு ஆப்போசிட்ல யாராவது பேசினா எல்லாரு கூடயும் சண்டை போடுறாரோ அதே மாதிரி இவங்களும் வீட்டுக்குள்ளே இருக்க எல்லாரு கூடயும் சண்டை போடுறாங்க. ஸோ அது எப்படி வந்து இவங்க திருப்பி அவங்க கிட்ட போய் நார்மலாக பேசுறாங்களே, இப்போ அரோரா கூட சண்டை போடுறாங்க, சண்டை போட்டு திருப்பி அரோரா கூட சிரிச்சு பேசுறாங்க. சுபிக்ஷா கூட பயங்கரமாக சுபிக்ஷாவை என்னென்ன கேள்வி கேட்டாங்க, மானங்கிட்ட கேள்வி கேட்டாங்க. அந்த நாமினேஷன் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் தானே, அதை எடுத்து வச்சதுக்கப்புறம் சுபிக்ஷாவை இல்லாத கேள்வி கேட்டு அப்படியே நான் காலி பண்ணிட்டாங்க. அப்படி கேள்வி கேட்ட சுபிக்ஷா கிட்ட போய் நார்மலாக பேசுறாங்க. அது எப்படி தான் தெரியலங்க, அவங்க கேரக்டர் மட்டும் ஒரு தனியாக யூனிக்காக இருக்குது அப்படின்னு நம்ம தான் சொல்ல தோணுது. எனிவேஸ் உங்களோட கருத்தை மறக்க மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த மக்ருதீன் இருக்கார்ல, Kamrudin, ஸோ இவர் வந்து இந்த மாதிரி மறந்துட்டு வர்றது, இந்த மாதிரி போயிட்டு ச்சே அது இதுன்னு உருட்டிட்டு இருக்கார்ல, இதை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது? இவர் கரெக்டான கேம் பிளேயர்னு தோணுதா, இல்லை கம் Kamrudin வந்து உண்மையிலே கொஞ்சம் மக்கு தான் அப்படின்ற மாதிரி தோணுதா? உங்களோட கருத்தை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye bye.